கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 4. மழையில் நனைந்தபடி ஹாஸ்டல் வந்தவளை கண்ட மோனி, ஆர்னி ஏன் இப்படி மழையில் நனைஞ்சிட்டே வர? ஃபோன் பண்ணியிருந்தா பஸ் ஸ்டாண்ட் வந்திருப்பேன்ல என்றவளிடம் எந்த பதிலையும் கூறாமல் மாற்றுடை எடுத்துக்கொண்டு பாத்ரூமில் புகுந்து கொண்டாள். ஆர்னி கோபமாக இருந்தாலோ இல்லை வருத்தமாக இருந்தாலோ எதுவும் பேச மாட்டாள். நார்மலுக்கு வந்தால்தான் விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது எதுவும் வாயை திறக்க மாட்டாள் என்று மோனிக்கு நன்றாகவே தெரியும். எனவே அவளை சமாதானமாகி வரட்டும் என்று விட்டுவிட்டாள். மழை விடாமல் பெய்து கொண்டிருந்ததால் இரவு உணவை விரைவில் முடித்துவிட்டு அவரவர் அறையில் முடங்கிவிட்டனர். ஆர்னி இரவில் தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள். அவளால் தூங்க முடியவில்லை. அமிர்தனின் கோபம், சிரிப்பு, அவனது பார்வை, அவனது பேச்சு என்று நினைவில் வந்து கொண்டே இருந்தது. மழையில் நனைந்ததில் சளி பிடித்து தும்மல் வந்து கொண்டே இருந்து ஆர்னியை மேலும் கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் எழுந்து அமர்ந்து விட்டாள். சளி தும்மலுக்கான மாத்திரையை எடுத்து போட்டுக்கொண்டாள். தும்மல் விடாமல் வந்து கொண்டே இருக்க மனதில் அமிர்தனை திட்டிக் கொண்டிருந்தாள். லண்டனிலிருந்து கிளம்பி வந்துட்டான் என் உயிரை வாங்குறதுக்குன்னு. இவனையெல்லாம் யார் கூப்பிட்டது? பேரை பாரு, அமிர்தனாம் அமிர்தன். பேரை மட்டும் தமிழில் வச்சுட்டா போதுமாடா? தமிழ் கொஞ்சமாவது தெரிய வேணாம். தமிழே தெரியாம தமிழ்நாட்டுக்கு கிளம்பி வந்துட்டான் என்று மனதிலேயே அவனை திட்டிக் கொண்டிருந்தவள் ஏதோ தோன்ற விழுக்கென்று நிமிர்ந்தாள். டேய், உனக்கு தமிழ் தெரியாதுல, இதை எப்படி மறந்த என பரபரப்படைந்தவள், உனக்கு நாளைக்கு இருக்குடா, இந்த ஆர்னிகா யாருன்னு நாளைக்கு புரிஞ்சுக்குவ என்று மனதில் முடிவெடுத்தபடி உறங்க சென்றாள். இரவு தாமதமாக உறங்கியதாலும் உடல் நலம் சரியில்லாததாலும் காலையில் நேரம் கழித்து எழுந்து அவசரம் அவசரமாக கிளம்பினாள். என்ன தான் நன்றாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் முகம் சோர்ந்தும் சிவந்தும் இருந்து அவள் உடல் நலமின்மையை காட்டி கொடுத்தது. ஏன் ஆர்னி, உனக்கு தான் உடம்பு சரியில்லைல, ஆஃபீஸ்க்கு லீவ் போட வேண்டியதானே என்றாள் மோனி. இல்லை மோனி, இன்னைக்கு சம்பள நாள், சம்பளத்தை வாங்கி ஊருக்கு அனுப்பணும். லேட் ஆயிடுச்சுன்னா அம்மாக்கு கஷ்டமாகிடும். வரும்போது டாக்டரை பார்த்துட்டு வரேன் என்று கிளம்பி விட்டாள். அலுவலகத்திற்கு சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்து விட்டாள். தனது சிஸ்டத்தில் அமர்ந்து விற்பனை சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்கள் அனைத்தையும் ஒரே ஃபைலாக மாற்றிக்கொண்டிருந்தாள். காலையில் சற்றே நன்றாக இருந்த உடல்நிலை அதனுடைய வேலையை காட்ட தயாராகி தும்மல் வர தொடங்கியது. அவளால் தொடர்ந்து வேலையை செய்ய முடியாமல் இருந்தபோதுதான் அவளுடைய தொலைபேசி அழைப்பு விடுத்தது. ஹலோ ஆனி, வெளியில் போகணும், சீக்கிரம் கிளம்புங்க என்று விட்டு தொலைபேசியை வைத்து விட்டான். இவன என்று பல்லை கடித்தவள் அதுவரை அவள் ஒருங்கிணைந்த தகவல்களை சிஸ்டத்தில் சேகரித்தாள். இன்னுமா கிளம்பல என்று குரல் கேட்க, இவன் வேற வாழைப்பழத்தை வாயில் போட்ட மாதிரி கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருடா வரேன் என்று மனதில் பேசுவதாக நினைத்து வாய்விட்டே பேசியபடி நிமிர்ந்தாள். எதிரில் அமிர்தன் அவளையே பார்த்தபடி நிற்பதைக் கண்டு அவசரமாக எழுந்தாள். இப்போ என்ன சொன்ன என்று கூர்மையாக அவளை பார்த்து கேட்க, என்ன சொன்ன என்று யோசித்தவள், ஆத்தாடி வாய் விட்டே சொல்லிட்டேனா என பதற்றம் அடைந்து பிறகு, ஆர்னி அவனுக்கு நீ பேசியது புரியல, அதான் திரும்ப கேட்கிறான், பயப்படாத, பயந்து காட்டி கொடுக்காத, சமாளி என்று தனக்கு தானே தைரியம் சொல்லிக்கொண்டு நத்திங் சார் என்று விட்டு அவனுக்கு முன்னே நடந்து வெளியில் சென்று விட்டாள். அமிர்தன் அதன் பிறகு அவளை வேறு எதுவும் கேட்கவில்லை. குடான் போக வழி தெரியுமா என்றான் அமிர்தன். எஸ் சார் என்றவளை காரில் அழைத்து கொண்டு சென்றான். அந்த நவீன விலையுயர்ந்த கார் சென்னையின் புறநகர் பகுதியை நோக்கி டிராபிக்கில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது. சிறிது தூரத்தில் டிராபிக் கிளியராக காரின் வேகத்தை சற்றே அதிகப்படுத்தி செல்ல அப்போது பைக்காரன் ஒருவன் எதிர்பாராமல் குறுக்கே வந்துவிட்டான். அவன் மேல் மோதி விடாமல் இருக்க அமிர்தன் சடன் பிரேக் போட ஆர்னி சீட் பெல்ட் போடாததால் முன்னே உள்ள கண்ணாடியில் போய் நன்றாக முட்டிக்கொண்டாள். ஆ என்று வலியில் முனக காரினை ஓரமாக நிறுத்தியவன் திரும்பி அவளை பார்த்து முறைத்தபடி சீட் பெல்ட் போட வேண்டியதானே என்று கடுகடுத்தான். அதை போட மறந்துட்டு தானடா முட்டிக்கிட்டு வலி தாங்க முடியாம உட்கார்ந்திருக்கேன், இதுல இவன் வேற என மனதில் அவனை திட்டிவிட்டு சீட் பெல்ட்டை தேடினாள். பெல்ட்டை அவள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் எங்கே என்று தெரியவில்லை. பல்லை கடித்தபடி காரினை விட்டு இறங்கி அவள் புறம் வந்தவன் ஆர்னியின் இடதுபுறமாக இருந்த பெல்ட்டை எடுத்து வலதுபுறமாக இருந்த பெல்ட்டுடன் இணைக்க ஆர்னியின் மூச்சு காற்றை உணரும் நெருக்கத்திற்கு சென்று பெல்ட்டை போட்டுவிட்டு நகர்ந்தான். அமிர்தன் நகர்ந்த பிறகே ஆர்னியால் சீராக மூச்சு விடவே முடிந்தது. அவனுடைய நெருக்கத்தில் அவளை உரசி சென்ற அவனது கேசத்தின் ஸ்பரிசமும் அவனது வாசனையும் அமிர்தன் நகர்ந்த பிறகும் அவளுடனே இருப்பது போல் தோன்ற அந்த உணர்வில் விதிர் விதிர்த்து போனவளுக்கு வேர்த்து கொட்டியது. கார் 4 வழிச்சாலையை அடைந்ததும் கார் வேகமெடுக்க ஆரம்பித்திருந்தது. அமிர்தனின் செல்போன் ஒலிக்க அழைப்பை எடுத்தவன் ப்ளூடூத்தில் ஹலோ என்று சொன்னது மட்டும்தான் ஆர்னிக்கு தெரியும். பேசினான் பேசினான், சிரித்தபடி பேசிக்கொண்டே இருந்தான். ஆரம்பிச்சிட்டான், வாயில் வாழைப்பழத்தை போட்ட மாதிரி கொல கொலன்னு பேச என்று நொடித்தவள் வெளிப்பார்வைக்கு அமைதியின் உருவமாய் அமர்ந்திருந்தாள். இவர்கள் தற்போது இடதுபுறமுள்ள கிளைச்சாலையில் திரும்ப வேண்டும். அமிர்தனை திரும்பி பார்க்க அவன் போனிலேயே மூழ்கிவிட்டான். சார் என்று மெதுவாக அழைக்க அமிர்தன் பேசிக் கொண்டிருந்தானே தவிர அவளது அழைப்பை கவனிக்கவில்லை. மறுமுறை சற்று வேகமாக அழைத்தாள். சார் என்றாள். இப்பொழுது அவளை முறைத்தபடி திரும்ப அவனது பார்வையை கண்டு கொள்ளாது லெப்ட் சார் என்று இடதுபுறம் செல்லும் கிளை பாதையை சுட்டி காட்டினாள்.
ஆர்னியை முறைத்தபடி பார்க்க, எதுக்கு முறைக்கிறான் என்று யோசித்தாள். Okay darling, I will call you later என்று கூறி தொடர்பை துண்டித்து காரினை கிளைச்சாலைக்குள் திருப்பினான். எந்த டார்லிங் கிட்ட பேசினானோ டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு முறைக்கிறான் போல் இருக்கு என்று மனதிற்குள்ளேயே பேசிக் கொண்டிருந்தவள் கார் நின்றதை உணரவில்லை. ஆனி என்று அமிர்தனின் அழுத்தமான அழைப்பில் டக்கென்று நிமிர்ந்தவள் என்னடா என்று கேட்டிருந்தாள். சொன்ன பிறகே வார்த்தையின் பொருள் உணர்ந்து பயந்து போய் அவனை பார்க்க அமிர்தன் ஒன்றும் சொல்லாமல் காரிலிருந்து இறங்கிக் கொண்டிருந்தான். ஹூ, சற்று ஆசுவாச மூச்சினை வெளியிட்டவள், நல்ல வேளை தப்பிச்ச, இனிமே அவன்கிட்ட பேசும்போது கவனமாய் இரு என்று தனக்கு தானே அறிவுரை கூறியபடி காரிலிருந்து அவசரமாக இறங்கி அமிர்தன் பின்னோடு சென்றாள். குடோன் மிக பெரிய கட்டிடமாக இருந்தது. வெளியிலிருந்து பார்ப்பதற்கு யாரும் இருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் உள்ளே நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். அமிர்தன் கட்டிடத்தையும் அதை சுற்றுப்புறத்தையும் பார்வையிட்டான். ஏற்கனவே இவர்கள் வருவது பற்றி தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்ததால் மேலாளர் முரளி இவர்களை அழைத்து சென்றார். முதலில் அங்கு வரும் துணிகளின் தரம் எங்கு வாங்கப்படுகின்றது, அதனை தேய்த்து சரிபார்க்கப்பட்டு மற்றொரு பகுதிக்கு அனுப்பப்படுகின்றது. அங்கு மீண்டும் ஒரு முறை சரிபார்க்கப்பட்டு சென்னை பிரிவிற்கு அனுப்பப்படுகின்றது. அங்குதான் துணிகள் பேக்கிங் செய்யப்பட்டு எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று தகவல் தரப்பட்டு துறைமுகத்திற்கு அனுப்பப்படுகின்றன. சரக்குகள் கப்பலில் ஏற்றப்பட்டு அதற்கான இன்சூரன்ஸ் வரை சரியாக கடைபிடித்தனர். முரளி இந்த நடைமுறைகளை கூறி முடித்தார். அனைத்தையும் மௌனமாக கேட்டுக்கொண்டான். அந்த இடத்தில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டு வந்தனர். ஆர்னிக்கு கால் வலிக்க ஆரம்பித்தது. காலிலிருந்து சாப்பிடாமல் இருந்தது. நேற்று மழையில் நனைந்தது எல்லாம் சேர்ந்து அவளை உள்ளுக்குள்ளேயே படுத்தி கொண்டிருந்தது. போதாத குறைக்கு காலையிலிருந்து சாப்பிடாமல் இருந்து வெறும் வயிற்றை புரட்டி வாந்தி வரும் போலிருந்தது. அமிர்தனும் முரளியும் முன்னே நடக்க சோர்வாக ஆர்னி அவர்கள் பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அலுவலகத்தில் நுழைந்தவர்கள் மேலாளர் அறைக்குள் செல்லும் முன் ஆர்னியை வெளியே இருக்குமாறு கூறிவிட்டு சென்றான். சரி என்று தலையசைத்தவள் அங்கிருந்த நாற்காலியில் சென்று அமர்ந்து கொண்டு அங்கு வேலை செய்யும் மற்றவர்களை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் மேலாளர் அறைக்கு தேநீர் கொண்டு சென்றார் அங்கிருந்த பணியாள். இதை பார்த்தவள், அப்பாடா, ஒரு வழியா டீ வந்துடுச்சு, இதை குடிச்சா கொஞ்ச நேரம் பசி தாங்கும் என்று நினைத்தபடி அமர்ந்திருந்தாள். ஆனால் நேரம் சென்றதை தவிர அவளுக்கு குடிப்பதற்கென்று எதுவும் வருவதாக தெரியவில்லை. சுமார் ஒரு மணி நேரம் கடந்த பிறகே அமிர்தனும் முரளியும் வெளியே வந்தனர். முரளி மகிழ்ச்சியாக பேசினார்.
பணம் சம்பாதிப்பது மட்டும் நோக்கமாக இல்லாமல் தொழிலாளர்கள் நலனும் நன்றாக இருக்கணும்னு நினைச்சு நீங்க செய்த ஏற்பாடுகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு சார் என்று கூறிக்கொண்டிருந்தார். அப்போது இவர்களுக்கு கொண்டு சென்ற தேநீர் ஒரு கப் மட்டும் குடிக்கப்பட்டு மற்றொரு கப் தேநீர் குடிக்கப்படாமல் ஆறிப்போய் ஆடை படிந்து கொண்டு வரப்பட்டது. ஆர்னி அதனையே வெறித்து பார்த்தாள். எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எடுத்து குடித்து விடலாமா என்று ஒரு நொடி தோன்றிவிட்டது. பின்பு சாப்பாடு இல்லாமல் பசியோடு இருப்பது உனக்கு புதிதில்லை ஆர்னி. கொஞ்சம் காலம் நீ வேலை வேலைக்கு சாப்பிட்டு பழக்கப்படுத்தியதால் இந்த வயிறு அது இஷ்டத்திற்கு உன்னை இழுக்க பார்க்கிறது. பணியாதே என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டவள் சடாரென்று எழுந்து விட்டாள். அவள் எழுந்ததை கவனித்த முரளி, ஆர்னி ஏம்மா உடம்பு சரியில்லையா, சோர்வா இருக்க என்று அன்பாக விசாரித்தார். ஆர்னி பதில் சொல்வதற்காக வாயை திறந்த போது இடையில் குறுக்கிட்ட அமிர்தன், ஓகே முரளி, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு கை குலுக்கி விடை பெற்றான். முதலாளி கிளம்பும் போது மற்றொரு தொழிலாளியை பற்றி விசாரித்து கொண்டா நிற்க முடியும். முரளியும் அவன் பின்னோடு வழி அனுப்ப சென்றார். ஆர்னியும் பதிலேதும் கூறாமல் அமைதியாக பின்தொடர்ந்தாள். இவர்கள் அங்கிருந்து கிளம்பும் பொழுதே மதியம் 3 மணி ஆகிவிட்டிருந்தது. சென்னையை நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர். காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாமல் இருந்தது. உடல்நிலை சரியில்லாதது எல்லாம் சேர்ந்து வயிற்றை புரட்டி கொண்டு வாந்தி வந்தது. அதை அடக்க பார்க்க மேலும் வர அவசரமாக அமிர்தனிடம் stop the car, stop the car என கூற என்னவென்று புரியாமல் காரை அவசரமாக நிறுத்தினான். ஒன்றும் சொல்லாமல் வேகமாக இறங்கியவள் சற்று தூரம் சென்று வாந்தி எடுத்தாள். அமிர்தன் பார்த்தானே தவிர எதுவும் செய்யவில்லை. திரும்ப வந்தவள் காரில் இருந்த பாட்டிலை எடுத்து அதில் உள்ள நீரினால் வாயை கொப்பளித்து முகம் கழுவி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு வந்து அமர்ந்தாள். அமிர்தன் முகம் இருக காரினை திரும்ப செலுத்த தொடங்கினான். சற்று நேரத்தில் திரும்பவும் அவளுக்கு வயிற்றை புரட்ட நிறுத்த சொல்லியவள் இறங்கி அங்கே இருந்த மரத்தடியில் நின்று மறுபடியும் வாந்தி எடுத்தாள். இம்முறை அவளால் ஒரு அடி கூட நகர முடியவில்லை. இங்கிருந்தபடியே அமிர்தனை அழைத்தாள். சார், சார் என்று அழைக்க காரில் இருந்தபடியே அவளை திரும்பி பார்த்தான். ஆர்னி பேச முடியாமல் சேக்கையால் தண்ணீர் வேண்டும் என கேட்க தண்ணீர் போட்டிலை எடுத்துக்கொண்டு காரிலிருந்து இறங்கியவன், என்ன கர்ப்பமா இருக்கியா, சும்மா சும்மா வாந்தி எடுத்துட்டு இருக்க, வேலைக்கு வந்த இடத்தில் ஒழுக்கமா இருக்கணும்னு தெரியாதா என்று அசிங்கப்படுத்துவது போல் கேட்க வார்த்தையின் வீரியம் தாங்காமல் அவனை அடிப்பதற்கு கையை வீசிவிட்டாள். நொடியில் சுதாரித்து அவளது கையை தடுத்தவன் ஏதோ சொல்ல வருவதற்கு முன் அங்கே நிறுத்தியிருந்த அமிர்தனின் காரின் மீது சரக்கேற்றி வந்த லாரி மோதி லாரி தலைக்குப்புற கவிழ்ந்தது. சற்று முன் அனல் பார்வையும் பேச்சுமாக அடிதடிக்கு தயாரானவர்கள் நேரில் நடந்த விபத்தினை கண்ட பிறகு ஆர்னி பயந்து அமிர்தன் மேல் சாய்ந்து நிற்க அவளை தனது கைவளைவில் கொண்டு வந்து தன் நெஞ்சில் சாய்த்து அணைத்தபடி நின்றிருந்தான் அமிர்தன்.